எல்லாம் புகழும் இறைவனுக்கே. Hi friends, welcome to Rehan the King channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, போன வீடியோவில் நம்ம வந்து Cycle அசம்பிள் பண்ணோம்ல, அந்த சைக்கிளை எடுத்துக்கிட்டு நம்ம ஸ்கூல் போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூல் போகும்போது ஹெல்மெட் போட்டுட்டு தான் போகணும் Cycle ஓட்டும் போது. ஆனால் நான் வந்து ஒரு ஹெல்மெட்டும் போட்டுக்கிறேன். எனக்கு வந்து லஞ்சு தான் முக்கியம். பேக்கில் அதெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. வாங்க போகலாம். வாங்க போகலாம்.
அங்கே பாருங்க, ஸ்கூல் பஸ் போகுது. அதுவும் என் ஸ்கூல் போகிற பஸ் தான்.
இங்கே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டென்னிஸ் கோர்ட் இருக்கு. இங்கே வந்து நான் வந்து வீக்கெண்ட்ஸ்லலாம் வந்து விளாடுவேன். பாருங்க,
வெயில் இருக்கிறதுனால டென்னிஸ் கோர்ட் கிளியராக தெரியல. இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன்.
இதில் என்னால் ஏற முடியுதான்னு பார்க்கலாம். என்னால் ஏற முடியல.
சரி, தள்ளிட்டே போகிறேன். என்னடா ஸ்கூல் பேக் இவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? நோட் புக் எல்லாம் ரொம்ப இதுன்னு நினைக்காதீங்க. நான் பென்சில் பாக்ஸு, கொஞ்சம் notes, lunch box, snacks box, அப்புறமா வாட்டர் பாட்டில் மட்டும்தான் வச்சுருக்கேன். அதுலேயே பேக் இவ்வளோ பெருசாக இருக்குது, வெயிட்டாகவும் இருக்குது. ஸ்கூல் போகிறதுக்குள்ளே ஷோல்டர் பெயின் வராமல் இருந்தால் சரி.
இதான் ரோட் க்ராசிங் பட்டனு. இந்த பட்டன் அமுத்திக்கிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். சிக்னலில் வந்து வாக்கிங் சைன் காமிக்கும், அப்போ தான் நம்ம போகணும். இப்போ நான் பட்டன் அமுத்தி வெயிட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், வாக்கிங் சைன் வந்துருச்சு. அதனால இப்போ நான் போகிறேன். வழியில் பார்த்தீங்கன்னா கொக்கெல்லாம் இருந்தது. இங்கே பாருங்கள், லேக் எப்படி சூப்பராக இருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் வந்து கிராஸ் கட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கெல்லாம் வந்து கிராஸ் வந்து கரெக்டாக கட் பண்ணணும், இல்லைன்னா வந்து கவர்மெண்ட் வந்து ஃபைன் போட்டுருவாங்க. இப்போ வந்து நம்ம இங்கேருந்து லெஃப்ட் எடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ப்ளோவரில் வந்து பாத்வே எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்போ ரெண்டு கிலோமீட்டர் Cycle ஓட்டி இருப்பேன். இங்கே வியூ செம்மையாக இருக்குது. பக்கத்தில் போய் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, எல்லாம் உட்லேயே செஞ்சுருக்காங்க. பாருங்க, வியூ சூப்பராக இருக்குது. லேக் பாருங்க, கொஞ்சம் கூட குப்பையே இல்லை லேக்கில். இங்கே பாருங்க, சேர் எல்லாம் உட்லேயே செஞ்சுருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க லேக்கு.
இதாங்க இந்த ஒரு லேக்கு. இந்த லேக் பேர் லாங்வுட் லேக் சொல்லுவாங்க. இந்த லேக்ல பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கூட குப்பையா இருக்காது பாருங்க. எவ்வளோ நீளமா இருக்கு பாருங்க இந்த லேக்கு. அங்க பார்த்தீங்கன்னா வந்து கிராஸ் கட் பண்ணிட்டு இருக்காங்க, வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எங்க வீட்ல இருந்து ஸ்கூல் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு மூணு கிலோமீட்டர் வருது. நாங்க வந்து பாதி தூரம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு, அதனால வந்து கொஞ்ச நேரம் உட்காரலாம். ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல்லே எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்க போகலாம்.
Good morning. I am Rehan's crossing guard, so let's get him safely to school. Okay.
பின்னாடி இருக்குல்ல பாருங்க, இதோட பேர் வந்து ட்ரையல் சொல்லுவாங்க. இதுல வந்து ஜாகிங்கும் போகலாம், இதுல வந்து கார் அதெல்லாம் போகாது. அதனால வந்து ஜாகிங்கும் போகலாம், நடந்து போகலாம். வாங்க பின்னாடி ரொம்ப பேர் போயிட்டு இருக்காங்க.
இப்போ பாருங்கள், நான் வந்து ஸ்கூலுக்கு வந்துட்டேன். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது.
இதாங்க ஸ்கூலு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்கூலுக்கு வந்துட்டேன். இப்போ வந்து சைக்கிளை லாக் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு போகணும்.
கேட் வந்துருச்சு. நான் கிளாஸுக்கு போகிறேன். Thank you for வாட்சிங் this video. Bye.